வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் அம்மா அப்பா இருவருக்கும் வணக்கம். ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் என் அன்பான வணக்கம். கதிரவன் மதியம் அங்காரகன் புந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகுவும் கேதும் கருதுமிகு சுகமாக பதினோராம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள ராஜநிலை டிவி ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் ராஜநிலை டிவி சார்பாக வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி, திருச்சி. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி புதன்கிழமை இன்று எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிடம் முதல் பத்து மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. குளிகை நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய திதி பிரதமை திதி காலை ஏழு மணி நாற்பது நிமிடம் வரை, பின்பு துவிதிய திதி. நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். யோகம் வியாக்காதம் நாம யோகம் காலை எட்டு மணி முப்பத்தஞ்சு நிமிடம் வரை, பின்பு அர்ஷணம் நாம யோகம். கரணம் கவளவ கரணம் காலை ஏழு மணி நாற்பது நிமிடம் வரை, பின்பு தைத்துளை கரணம். சந்திராஷ்டமம் உத்திர நட்சத்திரத்திற்கு. கிரக நிலவரங்கள்: மேசராசியில் சந்திர பகவான், கடகராசியில் குரு பகவான். இன்று முதல் ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்கள் வரை, கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தோரு நாள்ல இருந்து நாற்பத்தி ரெண்டு நாள் வரை எடுத்துக்கலாம். குரு அதிசாரத்துல வந்து கடகராசியில வந்து பெயர்ச்சி ஆயிருக்கிறாங்க. இன்னைக்கு மாலை ஆறு மணி நாற்பத்தொன்பது நிமிடம் முதல் குரு வந்து பாத்தீங்கன்னா கடகராசியில வந்து பெயர்ச்சி ஆகுறாங்க. இந்த கடகராசியில பெயர்ச்சி ஆகுறதுனால விருச்சகம், மகரம், மீனராசிக்கு வந்து ஒரு நன்மை நடக்க போகுது அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். ஒரு நாற்பத்தோரு நாளைக்கு குரு கடகராசியில தான் இருக்க போறாங்க. சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான், துலாம் ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். இன்றைய ஜோதிட குறிப்பு: நேத்திக்கு வந்து திருவாதிரை நட்சத்திரம் விடுபட்டு போயிடுச்சு. அப்ப திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த உணவுப் பொருட்களை வந்து தவிர்க்க வேண்டும் அப்படின்னா, ஆப்பிள், நொங்கு, சப்போட்டா, வெண்பொங்கல், அன்னாசி பழம், லட்டு, மாதுளம்பழம், இலைவடகம், பலாப்பழம், கொழுக்கட்டை, பேர்ச்சம்பழம், கடலை மிட்டாய். இந்த உணவுப் பொருட்களை வந்து மேக்சிமம் தவிர்த்தாவே நன்மை ஏற்படும் அவங்களுக்கு. சில உணவுப் பொருட்கள் வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது தான், ஆனால் இருந்தாலும் அதை வந்து தினமும் எடுத்துக்க வேண்டாம். ஓகேங்களா? கண்டிஷனு தினமும் சாப்பிடக்கூடாது, அவ்வளவுதான். வாரம் ஒரு தடவை சாப்பிட்டா கூட ஒன்றும் பெரிய லெவலில் வராது. புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த ராஜநிலையோட எண்ணெய் வந்து பர்மனன்ட் மார்க்கர் ஒன்று வாங்கிக்கோங்க. ஒரு இருபத்தஞ்சு ரூபா தான் செலவாகும். ஓகேங்களா? உங்களோட ராசிக்குண்டான எண்ணெய் வந்து மணிக்கட்டில் எழுதுங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி உண்டு.
மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி ரெண்டு. ரிஷபராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ரெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. கடகராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஏழு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூறு. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி மூணு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி அஞ்சு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் ஜீரோ ஆறு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஒன்பது. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு. உங்க ராசிக்குண்டான எண்ணை வந்து முழு நம்பிக்கையுடன் உங்களோட மணிக்கட்டில் எழுதுங்க. உங்களுக்கு என்ன தேவைங்கிறத வந்து நோட் பண்ணி எழுதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வந்து இன்று நல்ல நாள் அமைய அடியேனும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் பிரபஞ்சத்திடம். இன்றைய பஞ்சாங்கம் தட்சணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை இன்று ஒன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பதினோரு மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒரு மணி முதல் ஒன்றரை மணி வரை. மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. குளிய நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. இன்றைய திதி திருதியை திதி. நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். யோகம் வஜ்ரம் நாம யோகம். கரணம் வணிசை கரணம் மதியம் மூணு மணி இருபத்தஞ்சு நிமிடம் வரை. பின்பு பத்திரை கரணம். சந்திராஷ்டமம் கன்னிராசி அஸ்த நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: மேச ராசியில் சந்திர பகவான், கடக ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் சுக்கிர பகவான் மற்றும் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான், துலாம் ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். கடகத்துல தான் ஒரு நாற்பத்தோரு நாளைக்கு குரு பகவான் இப்ப பெயர்ச்சி அதிசாரத்துல வந்து உட்காந்துருக்கிறாங்க. ஓகேங்களா? ஜோதிட குறிப்புல வந்து ஒவ்வொரு நட்சத்திரமும் தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருளை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரத்துல பிறந்த நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா தர்பூசணி, தயிர், நீர் பூசணி, மாங்காய், அல்வா, கொய்யாப்பழம், முட்டை, முந்திரி, அன்னாசி பழம், பப்பாளி, சாத்துக்குடி, தக்காளி சாதம், கறி, தோசை, தேங்காய் உணவு இதை தவிர்த்தாவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கையில அடுத்த அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியும். ஆனால் இந்த உணவு தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, தவிர்க்கவே முடியாத மாதிரி அவங்களுக்கு வந்து இருக்கும். சில பேர்னா தோசை பிரியராகவே இருப்பாங்க. ஓகேங்களா? அந்த பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்ற தோசையா இருக்கும். அதை வந்து என்னன்னா டெய்லி சாப்பிட்றது போல கொஞ்சம் தவிர்க்க வாரம் ஒரு தடவை ரெண்டு தடவை கூட நீங்க வந்து எடுத்துக்கலாம். இதனால வந்து என்னன்னா உங்களுக்கு கடனோ இல்லை ஆரோக்கிய குறைவோ கண்டிப்பாக ஏற்படும். ஓகேங்களா? புதுசா பார்க்கக்கூடிய நபர்கள் இந்த மாதிரி பர்மனன்ட் மார்க்கர் வந்து வாங்கிங்க. அதை உங்களோட ராசிக்கு உண்டான ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமையும். மேசராசி நண்பர்கள் இன்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி இரண்டு. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி மூணு. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஒன்பது. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பது. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பத்து. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ எட்டு. இன்னைக்கு உங்க ராசிக்கு உண்டான ராஜநிலை எண்ணை வந்து மணிக்கட்டில் வந்து எழுதிட்டு வாங்க. நிச்சயமாக இந்த நாள் இனிய நாளாக அமையும். அடியேனும் பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இன்று பயன்படுத்தும் அனைவருக்கும் அதிர்ஷ்டத்தையும் நல்ல வளத்தையும் கொடுக்க பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்துகிறேன். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதி பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை இன்று சங்கடகர சதுர்த்தி. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சு மணி முதல் பத்து மணி பதினஞ்சு நிமிடங்கள் வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சு மணி முதல் ஐந்து நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒன்று நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் இரண்டு நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை, மாலை ஆறரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை, குளிகை நேரம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை, யமகண்டம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. இன்றைய திதி சங்கடகர சதுர்த்தி. நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். யோகம் சித்தி நாம யோகம். கரணம் பவகரணம் மதியம் ஒரு மணி ஐம்பது நிமிடம் வரை, பின்பு பாலவ கரணம். சந்திராஷ்டமம் சித்திரை நட்சத்திரத்திற்கு. இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபராசியில் சந்திர பகவான், கடக ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான் மற்றும் சுக்கிர பகவான், துலாம் ராசியில் புதன் பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து சிம்மத்திலேருந்து கன்னிக்கு வந்துட்டாங்க. ஸோ இது கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள் அங்கே தான் பயணம் செய்வார். ஓகேங்களா? ஸோ இந்த மாதம் ஃபுல்லாகவே நம்ம பார்க்கக்கூடிய ஜோதிட குறிப்பு அப்படிங்கிறது வந்து தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள். நீங்கள் பிறந்திருக்க நட்சத்திரத்துக்கு சில உணவுப் பொருட்கள் வந்து ஆகாது. ஆனால் அந்த உணவுப் பொருட்கள் தான் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகேங்களா? அதுலேருந்து நீங்கள் தவிர்த்துட்டாவே உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான அதிர்ஷ்டமும் கிடைக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்த நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எலும்புச்சை சாதம் அல்லது எலும்புச்சை ஜூஸ், தயிர் சாப்பிட்றது, வெறுமனே அப்படியே தயிர் எடுத்து சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். காளான், வெள்ளரி, பேர்ச்சம்பழம், நெல்லிக்காய், அப்பம், தேன், காஃபி, உலர்ந்த திராட்சை சாப்பிட்றது, பன்னீர் திராட்சை சாப்பிட்றது, மூலிகை சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சி ஈடுபடுறது, வாழைப்பழம் சாப்பிட்றது, இதெல்லாம் இவங்களுக்கு வந்து நெகட்டிவ். இதுல இந்த ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் ட்ரிங்க்ஸ் வந்து சாப்பிடக்கூடாது. பொதுவாக யாருமே ட்ரிங்க்ஸ் சாப்பிடக்கூடாது. இவங்க ரொம்ப அதிகமாக வந்து எடுத்துக்க கூடாது. ஓகேங்களா? இதெல்லாம் தவிர்த்தாவே உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான நன்மைகள் நடக்கும். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி பர்மனன்ட் மார்க்கர் ஒன்று வாங்கிக்கிங்க. ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதிட்டு வாங்க. எழுத விடாது, தொடர்ந்து எழுதிட்டீங்கன்னாவே நீங்கள் வெற்றியாளராக மாறிடுவீங்க. மேசராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ஒன்று. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஏழு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி அஞ்சு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஒன்பது. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் பதினாறு. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ரெண்டு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஆறு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு. இந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு உண்டான ராஜநிலை எண்களை வந்து மணிக்கட்டில் எழுதி இன்று வெற்றி பெற பிரபஞ்சத்திடம் அடியேன் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை இன்று பதினொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை, இரவு ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. இன்றைய திதி பஞ்சமி திதி. நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். யோகம் வியாதிபாதன் நாம யோகம். கர்ணம் கவளவு கர்ணம் காலை பதினோரு மணி முப்பது நிமிடங்கள் வரை. பின்பு தைத்துளை கர்ணம். சந்திராஷ்டமம் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்திற்கு. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷப ராசியில் சந்திர பகவான், கடக ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான் மற்றும் சுக்கிர பகவான், விருச்சக ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். நம்ம இந்த மாதம் ஃபுல்லாவே ஜோதிட குறிப்பில் வந்து நட்சத்திரத்திற்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஆகாத உணவுப் பொருட்கள், அதாவது தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள் நீங்கள் வந்து எடுத்துக்கணும். இன்னைக்கு வந்து மகம் நட்சத்திரத்துக்கு வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த உணவுப் பொருள் காம்பினேஷன் எப்போதும் ஒன்றா தான் வரும். ஓகேங்களா? மகன் நட்சத்திரத்துல பிறந்த நீங்க பேர்ச்சம்பழம், கடலை மிட்டாய், மாதுளைம்பழம், பலாப்பழம், கொழுக்கட்டை, கரும்பு ஜூஸ், கடலை மாவு பொருட்கள், டீ, கல்கண்ட், மைசூர் பாக், மாம்பழம் இதை தவிர்த்தாவே உங்களுக்கு வந்து வாழ்க்கையில தேவையான அதிர்ஷ்டங்கள் எல்லாமே தேடி வரும். கடன் கண்டிப்பாக குறையும். புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்மனன்ட் மார்க்கர் ஒன்று வாங்கிக்கிங்க. ராஜநிலையோட அதிர்ஷ்டம் எண்ணை வந்து மணிக்கட்டில் எழுதுங்க. உங்க ராசிக்கு உண்டான எண்ணெய் கண்டிப்பாக இந்த நாள் இனிய நாளாக அமையும். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி எட்டு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி எட்டு. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூறு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ஏழு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ ஆறு. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் வந்து இருபது. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ரெண்டு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாலு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ரெண்டு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. இந்த ராசி பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா காமனான ராசி பலன் தான். உங்க ஜாதகத்துக்குன்னு சில அதிர்ஷ்ட எண்கள் வந்து உண்டு. நீங்க பயன்படுத்தக்கூடிய செல்போன் எண் சரியான எண்ணா, உங்க ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணு தான் உங்களோட மொபைல் நம்பர்ல இருக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து தெரியப்படுத்துங்க. கண்டிப்பாக குருக்காணிக்கை பெற்றுக்கொண்டு தான் உங்களுக்கு வந்து சொல்லப்படும். ஓகேங்களா? நம்பர் சரியில்லைன்னா நம்பர் புது நம்பரும் எடுத்து தரப்படும். இந்த நாள் இனிய நாளாக அமைய பயன்படுத்தும் அனைவரும் வெற்றியடைய பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, மாலை மூணு மணி பதினஞ்சு நிமிடம் முதல் நாலு மணி பதினஞ்சு நிமிடங்கள் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை, மதியம் ஒன்றரை மணி முதல் இரண்டரை மணி வரை. ராகு காலம் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணி வரை, குளிகை நேரம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. இன்றைய திதி சஷ்டி திதி. நட்சத்திரம் மிருகசீர நட்சத்திரம். யோகம் வரியான் நாம யோகம் மாலை ஐந்து மணி இருபது நிமிடம் வரை, பின்பு பரிகம். கரணம் கரிசை கரணம். சந்திராஷ்டமம் விசாக நட்சத்திரம். கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் சந்திர பகவான், கடக ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான் மற்றும் சுக்கிர பகவான், துலாம் ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். இந்த மாதம் ஃபுல்லாவே உணவுப் பொருட்கள் தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வந்து பார்க்கக்கூடியது வந்து பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேம் பரணி, பூரம், பூராடம் இவங்க இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் இந்த உணவுப் பொருளை வந்து தவிர்த்தாவே கடன் கொஞ்சம் குறையும். நாவல் பழம், பால் உணவு, வெண்ணெய், ஆரஞ்சு பழம், சீத்தாப்பழம், கேசரி, ஆப்பிள், நொங்கு, சப்போட்டா, வெண்பொங்கல், அன்னாசி பழம், லட்டு. ஓகேங்களா? ஸோ இந்த உணவுப் பொருட்களை வந்து மேக்சிமம் வந்து இவங்க தவிர்த்தாவே வந்து பார்த்தீங்கன்னா கடன் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புகள் வந்து ஏற்படும். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாதிரி ஒரு பர்மனன்ட் மார்க்கர் வாங்கிக்கிங்க. ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை மணிக்கட்டில் எழுதுங்க. உங்கள் ராசிக்கு உண்டான எண்ணெய் நிச்சயமாக வெற்றியாளராக மாற முடியும். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஏழு. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி மூணு. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி அஞ்சு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஒன்பது. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு. விருச்சிக ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி ரெண்டு. தனுசு ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று. மகர ராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி நாலு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. இந்த ராசி பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா காமனானது. உங்க ஜாதகத்துக்கு உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அதை வந்து மொபைல் நம்பர்ல சரியா வச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஸோ ஏன்னா இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நம்ம வந்து பயன்படுத்துறது வந்து மொபைல் எண் தான். ஏன்னா நம்ம தூங்கும் போதும் பக்கத்தில் ஃபோன் தான் இருக்கு. அப்போ உங்க ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்டமான அலைவரிசை உள்ள எண்கள் உங்க மொபைல் நம்பர்ல இருக்கா? நீங்க பயன்படுத்த வேண்டிய பாஸ்வேர்டில் வச்சிருக்கீங்களா? ஜிபே, ஃபோன்பேல நம்பர் லாக் யூஸ் பண்றது, வாகன எண்ணில், ஏடிஎம் பின் நம்பர்ல மணி டிரான்ஸ்ஃபர் பண்றது, இதெல்லாம் உங்க ஜாதகத்துக்கு உண்டான அலைவரிசையான எண்ணை நீங்க வச்சாவே நீங்க கண்டிப்பாக வெற்றியாளராக மாறுவீங்க. இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை இன்று தேய்பிறை அஷ்டமி பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினஞ்சு நிமிடம் முதல் ஏழு மணி பதினஞ்சு நிமிடம் வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினஞ்சு நிமிடம் முதல் பத்து மணி பதினஞ்சு நிமிடம் வரை, இரவு ஏழரை மணி முதல் ஏழரை மணி வரை. ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை நேரம் மதியம் ஒன்றரை மணி முதல் மூணு மணி வரை. யமகண்டம் காலை பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை. இன்றைய திதி சப்தமி திதி மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம் வரை, பின்பு அஷ்டமி திதி. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் மாலை ஆறு மணி முப்பத்தொன்பது நிமிடம் வரை, பின்பு புனர்பூசம். யோகம் பரிகம் நாம யோகம் மதியம் இரண்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரை, பின்பு சிவம் நாம யோகம். கரணம் பவக்கரணம் மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம் வரை, பின்பு பாலவ கரணம். சந்திராஷ்டமம் அனுஷ நட்சத்திரத்திற்கு. இன்றைய கிரக நிலவரங்கள்: மிதுன ராசியில் சந்திர பகவான், கடக ராசியில் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான் மற்றும் சுக்கிர பகவான், துலாம் ராசியில் புதன் பகவான் மற்றும் செவ்வாய் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். நம்ம ஜோதிட குறிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரத்துக்கு பொதுவாக கார்த்திகை, உத்தரம், உத்திராடம் சூரியனோட நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த உணவுப் பொருட்களை வந்து தவிர்ப்பது வந்து நல்லது. இதுதான் மேக்சிமம் அதிகமாக விரும்புவாங்க, வேற வழியே இல்லை. இதை தவிர்த்தா உடல் ஆரோக்கியம், கடன் நிவர்த்தி வந்து ஆகும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் சம்பந்தப்பட்ட உணவுப் பொருட்கள், பப்பாளி, சாத்துக்குடி, தக்காளி, கறி, முருங்கை, சீதாப்பழம், சேமியா, நூடுல்ஸ் சம்பந்தப்பட்டது, வல்லாரை, இலந்த பழம், பாகற்காய், கொத்தமல்லி, இந்த மாதிரி உணவுப் பொருட்களை வந்து தொடர்ந்து எடுக்கக்கூடாது. அதாவது டெய்லி சாப்பிடக்கூடாது. இதில் சொல்லியிருக்கிறது வந்து ஏதாவது ஒன்று வந்து டெய்லி விரும்பி சாப்பிடுவாங்க, அதை தவிர்த்தாவே போதுமானது. வீக்லி ஒன்ஸ்லாம் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மார்க்கர் வாங்கிக்கிங்க. ராஜநிலையோட அதிர்ஷ்டம் என மணிக்கட்டில் எழுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமையும். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ரெண்டு. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் தொண்ணூத்தி ஒன்பது. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பது. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பதினாறு. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பத்து. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ நாலு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஜீரோ எட்டு. விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ரெண்டு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி நாலு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. கும்ப ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி ஒன்று. மீன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி மூணு. இந்த ராசி பலன் வந்து காமனானதான். உங்க ஜாதகத்துக்கு உண்டான நம்பரை வந்து நீங்க செல்போன்ல வச்சிருக்கீங்களா, வாகனத்துல வந்து இருக்கா, ஏடிஎம் பின் நம்பர்ல இருக்கா, இந்த மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டமான என்ன நீங்க பயன்படுத்துறீங்களா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக குரு காணிக்கை வாங்கிட்டு தான் சொல்லப்படும். ஓகேங்களா? நீங்க பிறந்த ஜாதகத்துக்குன்னு சில எண்கள் வந்து அதிர்ஷ்டமான எண்கள் மறைஞ்சிருக்கும். அந்த எண்களை எடுத்து நீங்க செயல்படுத்திட்டாவே உங்க வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான வெற்றி நூறு சதவீதம் வந்து உண்டு. இந்த ராஜநிலை எண் இன்று பயன்படுத்தி வெற்றி பெற பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். இன்றைய பஞ்சாங்கம் தட்சிணாய காலம் விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இன்று பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை நாலு மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தஞ்சு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் வரை. இரவு ஏழரை மணி முதல் எட்டரை மணி வரை. ராகு காலம் மதியம் மூணு மணி முதல் நாலரை மணி வரை. குளிகை நேரம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணி வரை. இன்றைய திதி அஷ்டமி திதி மாலை நாலு மணி நாற்பது நிமிடங்கள் வரை.
பின்பு நவமி திதி. நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை, பின்பு பூச நட்சத்திரம். யோகம் சிவம் நாம யோகம் காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை, பின்பு சித்தம் நாம யோகம். கரணம் கவளவ கரணம் மாலை நாலு மணி நாற்பது நிமிடம் வரை, பின்பு தைத்துளை கரணம். இன்றைய சந்திராஷ்டமம் விருச்சக ராசி கேட்டை நட்சத்திரம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை, பின்பு தனுசு ராசி மூல நட்சத்திரம். கிரக நிலவரங்கள். கடகராசியில் சந்திர பகவான் மற்றும் குரு பகவான், சிம்ம ராசியில் கேது பகவான், கன்னி ராசியில் சூரிய பகவான் மற்றும் சுக்கிர பகவான், துலாம் ராசியில் செவ்வாய் பகவான் மற்றும் புதன் பகவான், கும்ப ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு பகவான். நம்ம இந்த மாதம் ஃபுல்லாக ஜோதிட குறிப்பில் வந்து தவிர்க்க வேண்டிய உணவுப் பொருட்கள்னு சொல்கிறோம். இந்த உணவுப் பொருட்கள் வந்து மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா மூணு நட்சத்திரத்துக்கும் ஒன்றா தான் வரும். ஓகேங்களா? சூரியன், சந்திரன் அவங்கவுங்க நட்சத்திரத்துக்கு உண்டான உணவுப் பொருட்கள் சேமாக தான் வரும். அதன் அடிப்படையில் இன்னைக்கு பார்க்கக்கூடியது வந்து அஸ்த நட்சத்திரம். இந்த அஸ்த நட்சத்திரங்கிறது வந்து சந்திரனோடது. அப்போ வந்து ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூணு நட்சத்திரத்துக்கும் இது வந்து காமனானதான். ஓகேங்களா? இவங்க வந்து வாழைப்பழம் தவிர்க்கிறது நல்லது. தேங்காய், காஃபி, தயிர், உலர் திராட்சை, பன்னீர் திராட்சை, மூலிகை டீ, முந்திரி, அன்னாசி பழம், நீர்பூசணி, அல்வா, மாங்காய், கீரை வகைகள், கொய்யாப்பழம், முட்டை இதை தவிர்க்கிறது வந்து ரொம்ப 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 சிறப்பானது. இதை சாப்பிடும்போது அடிக்கடி எடுத்துக்கிட்டோம்னா கடனோ அல்லது வந்து ஆரோக்கிய குறைவு ஏற்படும். புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராஜநிலையோட அதிர்ஷ்ட எண்ணை வந்து பார்த்தீங்கன்னா பர்மனன்ட் மார்க்கில் எழுதுங்க, மணிக்கட்டில் பயன்படுத்துங்க, நிச்சயமாக உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி நாலு. ரிஷபராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி ஒன்பது. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் முப்பத்தி மூணு. கடகராசி நண்பர்கள் என்று பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஒன்பது. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் பன்னெண்டு. கன்னி ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் இருபத்தி ஆறு. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் ஐம்பத்தி ஒன்று. விருச்சக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் நாற்பத்தி அஞ்சு. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி ரெண்டு. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் அறுபத்தி ஆறு. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எண்பத்தி எட்டு. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலையின் அதிர்ஷ்ட எண் எழுபத்தி நாலு. இந்த ராசி எண் வந்து பார்த்தீங்கன்னா காமனான பலன் தான். உங்கள் ஜாதகத்துக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் நீங்கள் பயன்படுத்துறீங்களா? ஏடிஎம் கார்டில், வாகனத்தில், பாஸ்வேர்டில், பணம் டிரான்ஸ்ஃபர் பண்ணுற இடத்துல இருக்குங்களான்னு பார்த்துக்கணும். அதே மாதிரி மொபைல் எண் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ஃப்ரீக்குவன்சி, உங்களோட ஜாதகத்துக்கு உண்டான அலைவரிசை தான் கரெக்டாக வச்சுருக்கீங்களா? ஏன்னா நம்ம சரியான எண்ணை தேர்ந்தெடுத்துட்டாவே நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றிகள் வந்து உண்டு. இந்த ராஜநிலை எண்ணை வந்து பயன்படுத்தும் அனைத்து நண்பர்களும் இன்று வெற்றி பெற பிரபஞ்சத்திடம் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் செல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் ஜி செந்தில் ரிஷி. நன்றி, வணக்கம்.